Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாம் வந்து கோதுமை மாவு வச்சு நம்ம கோதுமை ரொட்டி பண்ணலாம். அது எப்படி செய்கிறதுங்கிறத நான் வீடியோ எடுக்காம விட்டுட்டேன். ஆனால் நான் உங்களுக்கு நான் எப்படி பண்ணினேங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் நான் சொல்கிறேன். கோதுமை மாவு வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிக்சி ஜாரில் தேங்காய், பூண்டு, வரமிளகா, அதுக்கப்புறம் வந்து வர கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அது போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு கூட மஞ்சத்தூள் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு கோதுமை மாவில் போட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தோசை செய்கிறதா இருந்தால் அதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைக்கணும். இப்போ நம்ம ரொட்டி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு செஞ்சு வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து ரொட்டி தட்டிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம சைடிஷ் தேவையே இல்லை. ஏன்னா இதில் வந்து பூண்டு, வர கொத்தமல்லி, இந்த மாதிரி வரமிளகா இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இல்லை எனக்கு தொட்டுக்க ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தேங்காய் சட்னி கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன், பச்சை கருவேப்பிலை போட்டிருக்கேன். அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து கோதுமை ரொட்டி எப்படி தட்டியிருக்கேங்கிறத காமிச்சிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படி வந்து கோதுமை ரொட்டியை தட்டணுங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ சன்னமாக நான் வந்து தட்டியிருக்கேன். நீங்கள் வந்து மாவு வச்சுட்டு வாழை இலை வச்சு கூட தட்டுவாங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து தண்ணி தொட்டு தான் தட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், எனக்கு ரொட்டி சுடும் போதே எனக்கு ரொம்ப வாசமாக இருக்குது. அதில் வந்து அந்த கொத்தமல்லி, பூண்டு இந்த இதுதான் வாசமாக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ரொம்ப கெட்டியமாக வந்துட்டு நீங்கள் மாவு வச்சிங்க அப்படின்னா ரொட்டி வந்து ரொம்ப வரட்டியாட்டம் இருக்கும். இது பாருங்க, நமக்கு பார்க்கவே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்றா நீங்கள் சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், இல்லைனா நீங்கள் இதுக்கு நெய் தொட்டுக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் இதை வந்து வெறுமனையாகவே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நான் தட்டுறதை நான் காட்டுறேன். கல் வந்து நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நாம் வந்து ஒரு ரொட்டி உங்களுக்கு நான் தொட் தட்டி காட்டுறேன். அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், இப்படி ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துட்டு தண்ணி தொட்டுக்கோங்க. கையில் தொட்டுட்டு இப்படி இப்படி வந்து தண்ணி தொட்டு தொட்டு இப்படி நகுத்து விடுங்க. அது கல் சூடாக இருக்கிறதுனால அப்படியே நகுந்து வருது.
மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா உங்களால் வந்து இப்படி ரொட்டி வந்து உங்களால் தட்ட முடியாது. கல் சூடாயிருது இல்லையா, சூடாகிறதுனால உங்களுக்கு அப்படியே நவுந்துக்கிட்டே வருது பாருங்க. அதனால் வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. நான் இப்போ சின்னதாக தான் தட்டியிருக்கேன். குட்டீஸ்க்கு கொடுக்கறதுனால நான் சின்னதாக தட்டியிருக்கேன். பெருசாக தட்டிக்கிறதுனாலும் நீங்கள் தட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரொட்டிலாம் நீங்கள் யாராவது வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ரொட்டி தட்டியாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து லைட்டாக வந்து ஆயில் விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் லைட்டாக வேகட்டும். நம்ம வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து லைட்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த பக்கமும் வேகட்டும். நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா வந்து வயிறு வலிக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதை திருப்பி போட்டாச்சு. எங்கள் வீட்டில் வந்து இந்த கோதுமை ரொட்டினா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் இந்த மாதிரிலாம் ஆல்ரெடி நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பக்கமும் வந்து வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், கோதுமை ரொட்டி ரெடி. நாங்கள் வந்து இன்றைக்கி சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் எதுனாலும் நீங்கள் வந்து சைடிஷ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நெய் தொட்டு கூட சாப்பிடலாம். கோதுமை ரொட்டி ரெடி.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.